சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சூரிச் நகரில் அமைந்துள்ள யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட் ஓட்டுநர் பயிற்சி பள்ளி. அனைத்து விதமான ஓட்டுநர் பயிற்சிகளுக்கும் நாட வேண்டிய ஒரே இடம் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். சுவிசேகர் பதிப்பகம் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் தமிழர் நன்மதிப்பு வென்ற ஒரே கல்வி நிறுவனம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். ஏ ஒன் முதல் பி டூ வரையிலான டச் மொழி கற்கை நெறிகள் மற்றும் ஆங்கில மொழி கற்கைகள் அனைத்தும் கற்பிக்கப்படும்.
சுவிஸில் ஏதிலி கோரிக்கையாளர்களின் எண்ணிக்கை உயரும் என எதிர்வுகூறல். சுவிட்சர்லாந்தில் ஏதிலி கோரிக்கையாளர் எண்ணிக்கையில் அதிகரிப்பு பதிவாகும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் நீதி அமைச்சர் பெட் ஜேன்ஸ் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். ஏதிலி கோரிக்கையாளர் நிலையங்களில் இந்த ஆண்டு சுமார் மூவாயிரம் விண்ணப்பங்கள் அதிகளவில் முன்வைக்கப்படும் என அவர் எதிர்வு கூறியுள்ளார். ஏதிலி கோரிக்கையாளர்களுக்கு போதியளவு தங்குமிட வசதிகளை செய்து கொடுப்பதற்கான முனைப்புகள் மேற்கொள்ளப்படும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். அவசர ஏற்பாடாக இவ்வாறு தங்குமிட வசதிகளை மேம்படுத்தும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்தில் கசினோக்கள் மூலமான வருமானம் அதிகரிப்பு. சுவிட்சர்லாந்தில் இணைய வழியிலான கசினோ சூதாட்ட வருமானம் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இவ்வாறு கசினோ சூதாட்ட வருமானங்கள் அதிகரித்துள்ளன. பதிவு செய்யப்பட்ட சூதாட்ட நிறுவனங்களின் வருமானம் இருநூற்று எண்பத்தாறு மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் என தெரிவிக்கப்படுகின்றது. இணைய வழியிலான கசினோ சூதாட்டங்களில் வருமானம் பதிவாகியுள்ள அதேவேளை மரபு ரீதியான பௌதிக சூதாட்ட நிறுவனங்களின் வருமானம் பதினொன்று வீதத்தினால் வீழ்ச்சியடைந்துள்ளது. கடந்த இருபது ஆண்டு காலப்பகுதியில் சுவிட்சர்லாந்து கசினோ பந்தய நிறுவனங்களினால் எட்டு பில்லியன் சுவிஸ் பிராங்குகள் வரியாக செலுத்தப்பட்டுள்ளன. சுவிட்சர்லாந்தின் பாசல் பிராந்தியத்துக்கு அருகாமையில் சுவிஸ் தமிழ் ஊடக மையம் நேற்று ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. ஊடகத்துறை சார்ந்த மற்றும் ஆர்வமிக்க நண்பர்களின் சந்திப்புகளின் வழியே தோற்றம் பெற்ற இந்த அமைப்பானது நேற்று உத்தியோகபூர்வமாக அறிமுகமாகியுள்ளது. நேற்று பிற்பகல் நான்கு மணிக்கு சுவிஸ் தமிழ் ஊடக மையத்தின் பொருளாளர் மயூரன் தலைமையில் நடந்த நிகழ்வில் விழாச் சுடரினை சுவிட்சர்லாந்தின் சோசலிச ஜனநாயக கட்சியின் சொலத்தூன் மாநில ஹாப்ஸ்டெல்லின் ஃப்ளூ பகுதியின் கலை கலாச்சார பிரிவின் உறுப்பினர் சுலோஜன் சுந்தரலிங்கம் அவர்கள் ஏற்றி வைத்தார். இதுவரை காலமும் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் ஊடகவியலாளர்களின் படத்துக்கான ஈகைச் சுடரினை சுவிட்சர்லாந்தின் தமிழ் கல்விச் சேவை மற்றும் டெஸ்கேர் மற்றும் தமிழ் இளையோர் அமைப்பின் செயற்பாட்டாளர் வினுசன் ஜெயரட்னராசா ஏற்றி வைக்க ஊடகச் செயற்பாட்டாளர் கரண் மலர் வணக்கம் செலுத்தினார். தொடர்ந்து அகவணக்கமும் வருகை தந்தோரின் மலர் வணக்கமும் இடம்பெற்றது.
தலைமையுரையினை சுவிஸ் தமிழ் ஊடக மையத்தின் தலைவர் ஊடகவியலாளர் ஜெராட் நிகழ்த்தினார். அவர் உரையில் ஊடக மையத்தின் தோற்றம் பற்றியும் தேவை பற்றியும் செயற்பாடு பற்றியும் தொட்டுச் சென்றார். படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள் பற்றிய நினைவு பேருரையினை சுவிஸ் தமிழ் ஊடக மையத்தின் உபதலைவர் ஊடகவியலாளர் அசோக் நிகழ்த்தினார். வாழ்த்துரையினை பாசல் இந்து ஆலயத்தின் தலைவரும் பிராத்தலன் நகரசபை உறுப்பினருமான குலசிங்கம் விக்னராஜா நிகழ்த்தியிருந்தார். அவர் தனதுரையில் ஊடகம் மற்றும் அரசியல் துறையில் இளைய தலைமுறையினர் தடம்பதிக்க வேண்டும் என்பதனையும் அதன் அவசியம் பற்றியும் வலியுறுத்தியிருந்தார். சுவிட்சர்லாந்தில் பிறந்து வளர்ந்து சுவிட்சர்லாந்தின் சோசலிச ஜனநாயக் கட்சியின் உறுப்பினராகி அரசியலில் தடம் பதிக்கும் சுலோஜன் சுந்தரலிங்கம் ஊடகத்துறையின் அவசியம் பற்றியும் ஊடக சுதந்திரம் பற்றியும் தனதுரையில் சுட்டிக்காட்டியிருந்தார். இறுதியுத்தம் வரை முள்ளிவாய்க்காலில் இருந்து மீண்டு வந்த ஊடகவியலாளர் அமர்தாஸ் சிறப்புரை ஆற்றினார். சுவிஸ் ஊடக மையம் அனைவரையும் ஒன்றிணைத்து பயணிக்கும் அமைப்பாக இருக்க வேண்டுமென அவர் தனது உரையில் குறிப்பிட்டிருந்தார். அதனைத் தொடர்ந்து சுவிஸ் தமிழ் ஊடக மையம் திட்டமிட்டபடி ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு மூத்த ஊடகவியலாளர்கள் மதிப்பளிக்கப்படுவார்கள். அந்த வகையில் இந்த ஆண்டு மூத்த ஊடகவியலாளர் ஞானசுந்தரம் குகநாதன் அவர்கள் மதிப்பளிக்கப்படுவதற்காக தெரிவாகியிருந்தார். அவரது உடல் நலக்குறைவால் அவரால் சமூகமளிக்க முடியாது போயிருந்தது. அவருக்கான மதிப்பளிப்பினை ஊடகவியலாளர் அமர்தாஸ் வழங்க ஊடகவியலாளர் அசோக் பெற்றுக்கொண்டார். தொடர்ந்து சுவிஸ் ஊடக மையம் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது. அறிமுகத்தினைத் தொடர்ந்து ஊடகவியலாளர் கனகரவி அவர்களின் அறிமுக உரை இடம்பெற்றது. அறிமுக உரையில் ஊடகத்துறையின் சவால்கள் பற்றியும் சுவிஸ் தமிழ் ஊடக மையத்தின் முன் விரிந்துள்ள பணிகள் பற்றியும் தொட்டுச் சென்றார். சுவிஸ் தமிழ் ஊடக மையத்தின் செயலாளர் மதனராஜ் அவர்களின் நன்றியுரையுடன் அரங்க நிகழ்வு திட்டமிட்டபடி ஐந்து மணி முப்பது நிமிடம் மணிக்கு நிறைவு கண்டது. சிறிய சிற்றுண்டி இடைவேளையைத் தொடர்ந்து வருகை தந்தவர்களுடனான கலந்துரையாடல் நிகழ்வொன்று இடம்பெற்றது. இக்கலந்துரையாடலில் கலந்து கொண்ட மக்கள் பிரதிநிதிகளும் பல்வேறு அமைப்புகளின் பிரதிநிதிகளும் பல்வேறு கருத்துக்களையும் பல விடயங்கள் சார்ந்த தமது ஆதங்கங்களையும் முன்வைத்தார்கள். இவை தொடர்பில் கவனத்தில் கொள்ளப்பட்டு அவை நோக்கி ஊடக மையம் செயற்படும் என குறிப்பிடப்பட்டது. சூரிச்சில் வீட்டு பிரச்சினைக்கு எதிர்ப்பு வெளியிட்டு போராட்டம். சூரிச்சில் வீட்டு பிரச்சினைக்கு எதிர்ப்பு வெளியிட்டு அண்மையில் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. ஆயிரக்கணக்கானவர்கள் இந்த போராட்டத்தில் பங்கேற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. வீட்டு பிரச்சினைக்கு உரிய தீர்வு வழங்கப்பட வேண்டுமென கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மக்கள் பேரணியாக சென்று தங்களது எதிர்ப்பையும் அதிருப்தியையும் வெளியிட்டுள்ளனர். வீட்டுப் பிரச்சினை குறித்து முன்னெடுக்கப்பட்ட பேரணி காரணமாக சில இடங்களில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கோஷங்களை எழுப்பியும் பதாகைகளை தாங்கியும் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது.
சுவிஸ் ஏதிலிகளுக்கு மகிழ்ச்சி செய்தி. சுவிட்சர்லாந்தில் ஏதிலி சட்டங்களில் சில திருத்தங்கள் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் சனிக்கிழமை முதல் இந்த திருத்தங்கள் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஏதிலிகளுக்கான வீடமைப்பு, தொழில் வாய்ப்பு போன்றவற்றை மேம்படுத்தவும் ஆவணமற்ற ஏதிலிகளுக்கு பயிற்சி வழங்கவும் புதிய சட்ட திருத்தங்களில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜூன் மாதம் முதலாம் திகதி தொடக்கம் இந்த சட்ட திருத்தம் நடைமுறைக்கு வருகின்றது. தற்காலிகமாக தங்குவதற்கு அனுமதிக்கப்பட்டவர்கள் ஒரு கண்டோனில் மற்றுமொரு கண்டோனினுக்கு சென்று வேலை செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட உள்ளது. வெளிநாட்டு பிரஜைகள் மற்றும் உள்ளேற்பு சட்டங்களில் செய்யப்பட்ட மாற்றங்களின் மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. தங்களது பணியிடத்திற்கு செல்வதற்கு தொன்னூறு நிமிடங்களுக்கு மேல் செலவிட நேரிடுமாயின் அவர்கள் ஒரு கண்டோனிலிருந்து மற்றுமொரு கண்டோனுக்கு செல்ல அனுமதி வழங்கப்பட உள்ளது. ஆவணங்கள் அற்ற ஏதிலி கோரிக்கையாளர்கள் இலகுவில் தொழில் கல்வியை பெற்றுக் கொள்ளக்கூடிய வகையிலும் சட்ட திருத்தங்கள் செய்யப்பட்டுள்ளன. சுவிஸில் பனிப்பாறை சரிவு மரணங்கள் அதிகரிப்பு. சுவிட்சர்லாந்தில் பனிப்பாறை சரிவு மரணங்கள் அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த குளிர்காலத்தில் சுவிஸ் மலைத்தொடர்களில் பதிவான மரணங்களின் எண்ணிக்கை உயர்வடைந்துள்ளது. பனிப்பாறை சரிவு ஆய்வாளர்கள் இந்த தகவல்களை வெளியிட்டுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை குளிர்கால பகுதியில் பனிப்பாறை சரிவு தொடர்பிலான இருபத்தி மூன்று மரணங்கள் பதிவாகியுள்ளன. கடந்த இருபது ஆண்டுகளாக குளிர்காலத்தில் சராசரியாக இருபத்தொன்று மரணங்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் கடந்த குளிர்காலத்தில் இந்த எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. சுவிட்சர்லாந்துக்கு இந்த ஆண்டில் வர இருக்கும் இரண்டாயிரத்து நானூறு அகதிகளுக்கு இடமில்லை. சுவிட்சர்லாந்துக்கு இந்த ஆண்டில் வரவிருக்கும் அகதிகள் எண்ணிக்கை பத்து சதவிகிதம் அதிகரிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்துக்கு இந்த ஆண்டில் வரவிருக்கும் அகதிகள் எண்ணிக்கை பத்து சதவிகிதம் அதிகரிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுவதாக சுவிஸ் நீதித்துறை அமைச்சரான பீட் ஜான்ஸ் தெரிவித்துள்ளார். ஆகவே சுவிஸ் அரசு கூடுதலாக மூன்றாயிரம் பேருக்கு தங்க இடம் ஏற்பாடு செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. தற்போதைய சூழலில் இரண்டாயிரத்து நானூறு அகதிகள் தங்குவதற்கு இடமில்லை என சுவிஸ் மாகாண புலம்பெயர்தல் செயலகம் தெரிவித்துள்ளது. ஆகவே அவர்களுக்கான ஏற்பாடுகளைச் செய்ய அதிகாரிகள் இராணுவத்தையும் மாகாண அதிகாரிகளையும் தொடர்பு கொண்டு வருகிறார்கள். அத்துடன் அதற்கு பணமும் தேவைப்படுகிறது. ஆகவே நாடாளுமன்றம் புகலிட கோரிக்கையாளர்களை தங்க வைப்பதற்கான கட்டிடங்களுக்கான நிதி உதவிக்கு ஒப்புதலளிக்கும் எனதான் நம்புவதாக நீதித்துறை அமைச்சரான பீட் ஜான்ஸ் தெரிவித்துள்ளார். அப்படி கூடுதல் நிதி ஒதுக்கப்படவில்லை என்றால் புகலிட கோரிக்கையாளர்களை தங்க வைப்பது சாத்தியமில்லை. அதனால் கூடுதல் புகலிட கோரிக்கையாளர்களை மாகாணங்களுக்கு நாடு கடத்த வேண்டிய நிலை ஏற்படலாம். அதனால் மேலும் பிரச்சினைகள் அதிகமாகத்தான் செய்யுமேயொழிய பிரச்சினைகள் குறைய வழியில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பிராந்திய செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் அறிந்து கொள்ள எமது இணையதளத்தினை பார்வையிடவும்.